இன்றைக்கி நான் ஒத்தாலாக ஒரு வைராக்கியமாக, அம்மா வீட்லேயும் ஹெல்ப் கிடையாது, அம்மாவே நான் தான் பார்க்கணும். அப்பா கை கால் விழுந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளோ கடனில் வச்சுட்டு போயிட்டார். நான் இப்போ வந்து அடையார் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் பார்த்துட்ருக்கேன் சார். ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, பத்து நாள் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே எனக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாராம். சரின்னு சொல்லிவிட்டு நான் அங்கே சாவுக்கு அடிச்சு பிடிச்சி போனால் என்னை பார்க்க விடாமல் அடிக்கிறாங்க. அந்த ஆள் குடிச்சு செத்ததுக்கு என்னை பார்க்க விடாமல் அடிக்கிறாங்க. அவர் என்னால் தான் செத்துட்டாருன்னு.
பல பெண்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க வந்து நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கேன், எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் சரியில்லை, எனக்கு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ண மாட்றாங்க, நேற்று கூட பாரு எனக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கூட கையில் காசு இல்லை, ஆனால் நான் ஆட்டோ ஓட்டி தான் அதுக்கப்புறமா நான் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனேன், உடம்பே முடியலனா கூட நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போனேன் அப்படின்றாங்க. ஒரு சிலர் வந்து நான் விடோவாக இருக்கேன், நான் வந்து ஆறு வருஷமாக எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, நான் தான் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் நான் தான் பார்க்குறேன், ப்ளஸ் எங்கள் அப்பா அம்மாவையும் நான் தான் சேர்த்து பார்க்குறேன் அப்படின்றவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக நான் பார்த்து பேசும் போதெல்லாம் என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா, நான் தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நான் நினச்சிக்கினேன். ஆனால் அவங்ககிட்டலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா என்னை விட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இருக்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கினேன்.